ஸோ இன்றையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வு தொடங்கியிருக்குங்க. ஸோ இந்த செய்முறை தேர்வு வந்து எப்படி நடைபெற்றது, ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட்டில் வந்து என்னென்ன கொண்டு போகணும், சரிங்களா, என்னென்ன கேட்டாங்க, அதை தான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 1:4 1:3 அப்படிங்கிற குழப்பம் இருந்தது. இப்போ 1:3 என்ற அளவு தான் எடுக்கிற மாதிரி வந்து நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அதையும் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. ஸோ என்னென்னைக்கு வரைக்கும் வந்து அந்த PRACTICAL எக்ஸாம் நடைபெறுது அப்படின்ட்டு. ஸோ பெர் டே வந்து பார்த்திங்கன்னா 120 பேர் வந்து கூப்பிட்றாங்க. IRT Gummidipoondi, IRT Taramani, TNSTC Trichy இந்த 3 இடங்களில் வந்து இந்த PRACTICAL எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ நடைபெறுதுங்க. சரிங்களா, வித்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட 28ஆம் தேதி இன்றைக்கி நடைபெற்றிருக்கு. ஸோ இதில் வந்து 120 பேர் கலந்துருக்காங்க. அதே போல் 28லேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்றைக்கு முடியுது அப்படின்னா பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் வந்து நடைபெறுது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1816 பேர் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. சரிங்களா, 1816 பேர். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 685 வேக்கன்சி. இது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வருதுன்னா 1:3 என்ற அளவில் தான் வருது. சரிங்களா, அப்போ 1:3 அப்படிங்கிறத நம்ம ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து யார் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுவுமே இருக்குது. சரிங்களா, யார் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய் மூலமாக படித்தவங்க தனியாக ஒரு 1500 பேர் மேலே அப்ளை பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்டியில் படித்தவங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களா, ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அது வந்து இனிமேல் போக போக தான் நமக்கு என்னென்னு தெரிய வரும். சரிங்களா, நிறைய பேர் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பேஜ் போயிருக்காங்க. ஸோ யார் யார் எப்படி கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம செய்திகள் வர வந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன கொண்டு போய் மஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வந்து ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ SETCக்கு வந்து டிரைவர் கண்டக்டருக்கு மட்டும் ஸோ யார் யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான குரூப் க்ரியேட் பண்ணியிருந்தோம், அதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மற்ற எல்லாத்துக்கும் ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா சப்போஸ் மார்க் வராதவங்க வந்து கொஞ்சம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணுங்கிற அடிப்படை தகவலுக்காக தான். சரிங்களா, ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா டிசி மஸ்ட்டுங்க. டிசி வந்து பார்த்திங்கன்னா அது எந்த டிசி, 10த்தா 12த்தா டிகிரியா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், கடைசி என்ன படிச்சிருக்கீங்க, 10th வரைக்கும் படிச்சிங்கன்னா 10th DC கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அப்புறம் வந்து வெறும் ஐடிஐ வரைக்கும் முடிச்சிருக்கீங்கன்னா ஐடியோட டிசி வச்சுருப்பீங்க. இல்லை நீங்கள் +2 படிச்சிங்கன்னா +2ஓட டிகிரி முடிச்சிருப்பீங்க. அது எது கடைசியாக முடிச்சிருக்கீங்களோ அதோட டிசி வந்து கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கம்பல்சரியாக ஒரிஜினல் ஜெராக்ஸ் கேட்பாங்க.
அடுத்து வந்து மார்க் ஷீட்டு. ஸோ என்ன டென்த்துனா 10th mark sheet, டுவெல்த்துனா 12th mark sheet, டிகிரினா degree mark sheet with degree certificate கொண்டு போங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா degree mark sheet with degree certificate, சரிங்களா, அதை கொண்டு போங்க. அப்புறம் சாதி சான்றிதழ், அப்புறம் driving licence, conduct licence, first aid certificate, experience certificate. Experience certificate வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு தான். ஸோ அது வந்து அதாவது குறைஞ்சது 1.5 வருஷத்துக்கு இருக்கணும். அது 18 மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். அப்புறம் அது சரி டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், சரிங்களா, 1.5 வருஷத்துக்கு குறைஞ்சது. ஸோ அதுதான் அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கால் லெட்டர்லையும் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கடையிலேயோ ப்ரௌசிங் சொல்லி அந்த ஃபார்மெட் வச்சுருப்பாங்க. Fitness certificate, eye test certificate. இல்லை வந்து டாக்டரே வச்சுருந்தாலும் அவங்ககிட்டயே வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சுருப்பீங்களா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ரினியூவல் ஃபார்ம், அப்புறம் வீட்டுக்கு வந்த CALL LETTER வந்து ஜெராக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிருக்காதா வாட்ஸ்அப்பில் குரூப்பில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றவங்க போகிறவங்க இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸாக எடுத்துகிட்டு கொண்டு போங்க, ஓகேங்களா. அப்புறம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் வந்து ஹெவி போட்டிருப்பீங்க. ஸோ ஹெவி போடுறதுக்கு வந்து ஸோ உங்கள் டிரைவிங் ஸ்கூலில் என்ன பண்ணியிருப்பாங்களோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் அவங்களும் எதிர்பார்க்க போகிறாங்க. ஸோ ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸு தான், சரிங்களா. நீங்கள் ஒரு 50-40 பேசஞ்சரை கொண்டு அவங்க உயிர் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி செயல்படுவீங்க, சரிங்களா. ஸோ அதை தான் வந்து அவங்க ப்ராக்டிக்கலாக வந்து உங்களை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து வண்டி நிப்பாட்டுறது, நீங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணாமல் ஓட்டுறீங்களா, சரிங்களா. ஸோ நீங்கள் வந்து ஹைவேல கூட ஓட்ட சொல்லலாம், சரிங்களா. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ சரிங்களா. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய பணியில் கரெக்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இதை தான் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி போயிட்டு இருந்தாங்க உங்களுக்கு என்ன கேட்டாங்கன்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா. ஸோ அதனால் வந்து ரொம்ப பயப்படுற மாதிரி இல்லை. ஸோ ஏற்கனவே டிரைவிங்கில் இருந்தீங்கன்னா பயப்பட தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் டிராஃபிக் ரூல்ஸ் என்னென்னு தெரியும், சரிங்களா. அதே போல் வந்து நீங்கள் ஏற்கனவே டிரைவிங் பண்ணியிருக்கீங்கன்னா ஈஸியாக ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணிட்டு வரலாம். ஸோ சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டு, அதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசி வச்சுருப்பீங்க. கடைசியாக முடித்த டிசி தான் உங்கள்கிட்ட ஒரிஜினல் இருக்கும். அப்போ ஒரிஜினல் ஜெராக்ஸு வேறு மற்ற டிசி இருந்தாலும் எதுக்கும் கொண்டு போய்க்கோங்க, சரிங்களா. ஸோ அங்கே போய் வந்து எதுவும் வந்து வேணால் எக்ஸ்ட்ரா வந்து சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தாலுமே அவங்க எல்லாத்தையும் கொண்டு போயிருங்க. அதோட ஒரிஜினலு ஜெராக்ஸும் கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடைபெற போகுது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.